காலத்திற்கு ஏற்றது போல் மக்களும் மாறி விடுகின்றார்கள் என்பதுதான் உண்மை. தற்போது நவீன எந்திர காலத்திற்கு ஏற்ப மக்களும் எந்திரமாகவே மாறிவிட்டனர். ஒரு எந்திரத்திற்கு எப்படி அன்பு, பாசம், உணர்ச்சி இது எதுவுமே இல்லையோ அதே போல்தான் இப்பொழுது அனைத்து மனிதர்களுக்கும் இல்லாமல் போய்விட்டது. தான் உண்டு தன் வேலையுண்டு என்றிருக்கும் எந்திரம் போல் தான் உண்டு தன் சுற்றமும் குடும்பமும் உண்டு என்ற வாழ்க்கையில் வாழ்கின்றார்கள். தற்பொழுது சுற்றத்தை பற்றி கூட கவலை இல்லை. ஏன் சிலர் குடும்பத்தை பற்றியே கவலை கொள்வதில்லை. இவ்வாறு மனிதர்கள் கட்டளையிடப்பட்ட எந்திர வாழ்க்கையை வாழ்கின்றார்கள்.
மனிதநேயம் அப்படிங்கிற ஒன்று நாளுக்கு நாள் செத்துக்கிட்டு வருதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த காலத்தில் தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட தர மாட்டேன்றாங்க. ரோட்டில் யாருன்னா பசின்னு கேட்டால் அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை தான் பார்க்குறாங்க. நூற்றில் பத்து பேர் தான் பத்தோ அஞ்சோ பிச்சை போடுறாங்க. மீதி பேர் கண்டு காணாமல் தான் போகிறாங்க. ஆனால் இன்னும் ஒரு சிலர்கிட்ட மனிதநேயம் வாழுது அப்படிங்கிறதுக்கு இந்த மனிதன் தான் சாட்சி. அது என்ன அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
தினமும் பரபரப்பாக இருக்கிற கோயம்பேடு மார்க்கெட்டில் தான் இந்த முதியவர் பஸ் ஏறதுக்காக வந்திருக்காரு. அவர் வச்சிருந்த ஐநூறு ரூபாய் பணம் தான் அவர் ஊருக்கு போகிறதுக்கு அவர் வச்சிருந்த காசு. டீ கடையில் உட்காந்து டீயை குடிச்சிட்டு அந்த டீக்கு காசு கொடுக்கும்போது அவருடைய மஞ்சா பையில இருந்த காசை எடுத்திருக்காரு. அப்போ பத்து ரூபாய் எடுக்கும்பொழுது ஐநூறு ரூபாய் நோட்டும் கீழே விழுந்திருக்கு. இதை பார்க்காமலே அந்த முதியவர் திரும்பவும் பஸ்ஸுக்கு போக பார்த்துருக்காரு. ஆனால் அந்த பைசா விழுந்த அங்கே இருக்க நிறைய பேர் கண்டுக்கல. ஆனால் ஒருத்தர் மட்டும் அந்த பைசாவை எடுத்து அந்த முதியவரை தேடி போய் கொடுத்துருக்காரு. அந்த முதியவரும் அவருக்கு ரொம்பவே நன்றி தம்பி, இதை விட்டா என்கிட்ட சுத்தமாக வேற காசு இல்லை, கண்டிப்பாக இதே பஸ் ஸ்டாண்டில் எங்கேயாவது பிச்சை தான் எடுத்திருக்கணும். எனக்கு ரெண்டு மகங்க இருக்காங்க, ரெண்டு பேருமே கல்யாணம் ஆகி தனித்தனியாக போயிட்டாங்க. நான் தான் ஏதோ தோட்டத்து வேலையை செஞ்சு என்னுடைய மனைவி பசியும் என்னுடைய பசியும் போக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு நாள் கூலியே இரநூறுவா தான் தம்பி. இந்த காலத்தில் அது எப்படி பத்தும் சொல்லுங்க? எது எப்படியோ தம்பி, நாங்கள் சாகிற காலத்தை நெருங்கிட்டோம். இருக்கிற வரைக்கும் கூழோ கஞ்சியோ குடிச்சிட்டு சந்தோஷமா போய் சேர்ந்துருவோம். எங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டதும் அந்த மனுஷனுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. உடனே அவரு, ஐயா நான் உங்களை இருந்து பஸ் ஏற்றி விடட்டுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆனால் அந்த பெரியவர், இல்லை தம்பி, நேரத்துக்கு வர பஸ்ஸு நேரம் தள்ளி வந்திருக்கும் போல, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடும் தம்பி, நானே ஏறி போய்க்கிறேன் தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அந்த மனிதர் அவரை பஸ் ஏற்றி விட்டு தான் போயிருக்காரு. இந்த விஷயத்த அவர் முகநூல் பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தயவு செஞ்சு வயசான காலத்துல பெத்தவங்களை தவிக்க விடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எல்லாரும் சொல்ற டயலாக் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் நான் சொல்றதை கேட்டு நூத்துல ரெண்டு பேராவது திருந்துங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த பதிவை பதிவிடுறேன்னு சொல்லியிருக்காரு. மேலும் இது கொஞ்சம் பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.